கல்லூரி மாணவர்கள் கிராமப்புற பணி அனுபவ திட்டத்தின் கீழ் பயிர் காப்பீடு எனும் தலைப்பில் முகாம். செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் வட்டத்திற்கு உட்பட்ட வெடால் கிராமத்தில் எஸ்ஆர்எம் வேளாண் கல்லூரி மாணவர்கள் கிராம பணி அனுபவ திட்டத்தின் கீழ் பயிர் காப்பீடு என்னும் தலைப்பில் முகாம் ஏற்படுத்தினர். கல்லூரி மாணவர்களாகிய பிரதீப், தினேஷ் பாபு, யுவராஜ், குரு விஷ்ணு, கார்த்திக், பேசு பாபு, தீக்ஷத், ராகுல் காந்தி ஏற்படுத்தியது. இம்முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் விஜயலட்சுமி, கல்லூரி ஆசிரியர்கள் பங்கேற்றனர். முகாமில் சிறப்புரையாற்றிய கூட்டுறவு வங்கி அலுவலர் ரவிக்குமார் பயிர் காப்பீட்டை குறித்தும் அவற்றின் அவசியத்தை குறித்தும் விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
சீக்கிரம் வா. முதல்ல ஆதார் எடுத்துன்னு வரோன்னு காட்டுல என்ன சொல்றான்னு பார்ப்போம்.